அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் மறந்து கூட ஆடி பெருக்கன்று இதை செய்யக்கூடாது, செய்து விடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன, அதே சமயம் ஆடிப்பெருக்கன்று எந்தெந்த நிகழ்வுகளை செய்வதால் நன்மை வளம் மிகுந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மட்டுமல்ல அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஆடி மாதம் 18ஆம் தேதி வருகின்ற தினத்தை ஆடி பெருக்காக கொண்டாடுகிறோம். அன்றைய தினத்தில் அருகாமையில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்வதால் விவசாயம் செழிப்படையும். அதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்க்கையிலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அன்றைய தினத்துல பல புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம், வெற்றிகரமாக அமையும். குறிப்பாக அன்றைய தினத்தில் சுப காரியங்கள் பலவற்றை துவங்கலாங்க. குறிப்பாக தொழில் துவங்குவது, புதிய கடை திறப்பு விழா, புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்வது அல்லது புதிய வேலை வாய்ப்பில் இணைவது, சுய தொழில் துவங்குவது, புதிதாக ஏதேனும் ஒரு கலையை கற்க முயற்சி செய்வது போன்ற அனைத்துமே மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. வளகாப்பு போன்ற சுப நிகழ்வுகளையும் இந்த தருணத்தில் திட்டமிடலாங்க. அட்சய திருதியை விட அதிக செல்வ வளங்களை கொடுக்கக்கூடிய திதியாக இந்த ஆடிப்பெருக்கு நாள் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த ஆடிப்பெருக்கு தினத்தில் தங்க நகை முதலீடு போன்ற முதலீடுகளையும் மேற்கொள்ளலாம். மிக பெரிய அளவில் செல்வம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். வீட்டிற்கு தேவையான அடிப்படையான பொருட்கள், சுப நிகழ்வுகளுக்காக பொருட்கள் வாங்குவது என அனைத்தையும் மேற்கொள்ளலாம். அவை அனைத்துமே தங்களுடைய வாழ்வில் பல மடங்கு நன்மையை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த ஆடி பெருக்கன்று தினத்தன்று நிச்சயமாக கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினால் கடன் சுமை அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே மறந்து கூட கடன் வாங்காதீர்கள். மற்றபடி அனைத்துமே சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த ஆடி வழிபாட்டில் ஆடி பெருக்கு வழிபாட்டை மேற்கொள்வதால் பல நன்மை நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.